கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் சோதனை நடத்திய போலீசார் 200 லிட்டர் சாராய ஊறல் பறிமுதல் செய்து அளித்தனர். கல்வராயன் மலையில் உள்ள வேங்கோடு குருத்தி கொட்டாய் பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கான மூலப்பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜத் சதுர்வேதிக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து தனிப்படை போலீசார் அந்த பகுதிக்கு சென்று தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு 2 பேரல்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 200 லிட்டர் சாராய ஊறலை கண்டுபிடித்து அங்கேயே கொட்டி அழித்தனர். மேலும் அங்கு கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 500 கிலோ வெல்லத்தையும் 10 லிட்டர் சாராயத்தையும் அவர்கள் பறிமுதல் செய்தனர். சாராய ஊறலை பதுக்கி வைத்திருந்ததாக கோவிந்தராஜ் என்பவரை தனிப்படை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தருமபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் கல்வராயன் மலைப்பகுதியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். கள்ளச்சாராய நடமாட்டத்தை தடுக்க போலீசார் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். அதன்படி அரூர் தாலுகாவில் உள்ள கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் சேலம் மாவட்டத்தை இணைக்கும் மாவட்ட எல்லையான கல்வராயன் மலைப்பகுதியில் அதிகாலையில் தருமபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். காவல்துறை மற்றும் வனத்துறை அதிகாரிகள் 35 பேர் கொண்ட குழுவினர் இந்த சோதனையில் ஈடுபட்டனர். அடர்த்தியான வனங்களை கொண்ட மலைப்பகுதியில் 4 கிலோமீட்டர் தூரம் கரடுமுரடான பாதையில் மலை உச்சியில் சென்று மாவட்ட எல்லைப் பகுதி வரை சென்று நேரடியாக ஆய்வு மேற்கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.